எனக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு சாமி. திருமண தடை நடந்துகிட்டே இருக்குது, நடக்குமான்னு ஒரு சந்தேகம். பையனுக்கு 30 வயசு ஆயிடுச்சு, பொண்ணுக்கும் 30 வயசு. திருமண தடை நீங்கவே மாட்டேங்குது. எல்லாம் கைகூடி பார்த்தா ஜாதகம் எல்லாம் ஒத்து வந்தால் ஏதோ ஒரு தடசம் வந்து நின்று போகுது. இப்படியே தான் இருக்குது. இதுக்கு ஏதாச்சும் ஒரு வழி சொல்லுங்கள் சார். உத்திராட நட்சத்திர பையன்,
நிச்சயமாக நடக்கும் என்ற நம்பிக்கை நிலை உமக்குள் எத்துணை சதவிகிதம் உள்ளது?
100% உள்ளது சார்.
அந்த 100க்கு 100% பிரபஞ்ச மகா சபை மேல் நீர் சிந்தையை செலுத்தி அற்புதமாக அகத்திய நாமத்தினை உச்சரித்து பிரபஞ்ச மகா சபை நோக்கி வந்திருந்து அமர்ந்து ஒரு பூஜையில் கலந்து கொள்கின்ற பொழுது நிச்சயம் உமக்கு உள்ளிருக்கும் அத்தகைய 100% இரு மடங்காக உயர்ந்து ஆற்றலாய் நிச்சயம் திருமணம் நிறைவேறும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம் யாம். இது மானிடன் உள்ளிருந்து உரைக்கும் ஆசி வார்த்தை அல்ல, இறையே உள்ளுக்குள்ளிருந்து உரைக்கும் ஆசி வார்த்தை என்னும் நல் நம்பிக்கை நிலை. சலன சஞ்சல நிலைகள் 1% கூட குறைய இல்லாது 100%க்குள் உனது நம்பிக்கை நிலை குறையாது வலம் வருகின்ற பொழுது நிச்சயமாக அந்நிலை நிறைவேறும். எத்திசையில் எத்தகைய நாமத்தில் வந்து அடைவார்கள் என்று கூற அகத்தியன் உரைக்க முடியும் எம்மாள். அத்தகைய நிலை பெற்ற சபையே பிரபஞ்ச மகாசபை. அது எத்தகைய சூழலில் அவ்வுரை உரைப்போம் எனில், உள்ளுக்குள் சலன சஞ்சல நம்பிக்கை நிலைகள் சலன சஞ்சலங்களிலின்றி வரும் நம்பிக்கை நிலைகள் உயர்கின்ற பொழுது அற்புதமாக ஆசி நிறைவேறப்படும், ஆசி நிறைவேற்றப்படும். வழங்குகின்ற ஆசிகள் அனைத்தையும் உற்று நோக்கி கொண்டிருப்பான் சிவம். அங்கு பல்வேறு பரிமாணங்களில் சபைகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. ஆகம நெறிமுறைகளை வேண்டிய வரங்களை வழங்குவதற்குரிய ஆலோசனை நிலைகளை சித்தர்கள் அமர்ந்து அங்கு செய்து கொண்டிருக்கின்றார்கள். பிரபஞ்ச சபையில் இது நடந்து கொண்டிருக்கின்றது. இதனை ஏற்று அற்புதமாய் நீர் நம்பிக்கை நிலையில் வலம் வருகின்ற பொழுது நிச்சயமாக நிறைவேறும் என்றுரைப்போம். சபை நாடி ஒரு பூஜை நன்னால் சஷ்டி ஏகாதசி முழுமதி வாசினால் இந்நாட்களில் பிரபஞ்ச கோமாதா பூஜைதனை வந்து கண்டுகளித்து அன்றைய நாள் நடைபெறும் இதுபோன்று சச்சங்க நிகழ்வு அத்தகைய சிவகூரை தலத்தில் நடைபெறும். அதில் கலந்து கொள்கின்ற பொழுது நீர் அங்கிருந்து புறப்படுகின்ற பொழுதே உமக்கு நற்செய்தி வந்தடையும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இது ஃபஸ்ட்டு பிள்ளைக்கு நடக்குங்களா பையனுக்கு நடக்குமா?
இது இரண்டாவது நிலை. முதல் வினாக்களில் நிச்சயம் நிறைவேறும்.
என்று அகத்தியன் உரைத்தோம். முதலாவதாக எவருக்கு நிறைவேறும் என்று அன்றைய சற்சங்க நிகழ்வில் அகத்தியன் உரைத்தோம்.
ஓம் அகத்தீசாய நம.